இன்றைக்கி பால் சர்க்கரை ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு தான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். எல்லா முக்கியமான விசேஷங்களுக்கும் இந்த ஸ்வீட்டை தான் முதல்ல வைப்போம். கல்யாணமாகட்டும், நிச்சயதார்த்தமாகட்டும், சீமந்தம், வளகாப்பு, இல்லை ஒரு பேபி ஷவர், இல்லை நம்ம பண்டிகைக்கு கூட கிருஷ்ண ஜெயந்திக்கு, நவராத்திரிக்கெலாம் இதை தான் முதல்ல கொண்டு ஸ்வீட்டாக வைப்போம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்ப ஃபேமஸ். என்னென்னு கண்டுபிடிச்சிட்டேலா? பால்கோவா தான் பண்ண போகிறோம். ஒரு லிட்டர் பாலை நல்லா காய்ச்சி அது நல்லா பொங்கி வரும்போது அடுப்பில் சிம்மில் வச்சு கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது சைட்லலாம் ஏடு கட்டிகிட்டே வரும். ஏடெல்லாம் அப்படியே நீங்கள் எடுத்து இந்த பாலோட சேர்த்து விட்டுண்டே வரணும். நல்ல ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. நல்லா திக்காயிண்டு இந்த ஏடெல்லாம் நல்லா வந்துடுத்து பாருங்க. முதல்ல வச்சதுக்கும் இப்போக்கும் நல்லா குறுகி ஒன் தேர்ட் போர்ஷன் ஆனதுக்கப்புறமா எண்பது கிராம் சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு லிட்டர் பாலுக்கு எண்பது கிராம் சர்க்கரை சேர்த்து அதுக்கப்புறம் கைவிடாமல் கலரிண்டே வரணும். அப்புறம் இந்த ஸ்டேஜ் வரும்போது நல்லா அப்படி திக்காக வருது பாருங்கோ. இந்த ஸ்டேஜில் அடுப்பு அணைச்சிடணும். இது வந்து அடுப்பு அணைச்சும் இன்னும் நல்லா திக்காயிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் அணைச்சிடுங்கோ. இதுக்கு வந்து ஏலக்காய் பொடியோ இல்லை வந்து குங்குமப்பூவோ இதெல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டோம். வெறும் பாலோட வாசனை அண்ட் இந்த சர்க்கரையோட டேஸ்ட் மட்டும்தான் இருக்கும். வேணும்னா ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் வேணால் சேர்த்துக்கலாம், அதுக்கு மேலே தேவை கிடையாது. சூப்பராக இருக்கும். ஒன் ஹவர் ஆகும் இந்த பால்கோவா பண்ணுறதுக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கோ, கைவிடாமல் கலரின்றுங்கோ. சர்க்கரையை போட்டதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் அடுப்பு அணைச்சிடலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. Thanks for வாட்சிங் PD's Kitchen. Thank you.